ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 1வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள்.
சபைகளில் சகோதரர்களில் ஒருவன் ஏதாகிலும் ஒரு தவறு செய்துவிட்டால் ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் சாந்தமுள்ள ஆவியோடே அவனை மீண்டும் தன்னுடைய ஆதி நிலைக்கு திரும்பி வர பண்ண வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு ஆலோசனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. தவறு செய்கிற ஒரு மனுஷன் கண்டிக்கப்படுவதும் தண்டிக்கப்படுவதும் நாம் பார்த்திருப்போம். சில நேரங்களிலே தவறு செய்கிறவன் கண்டிக்கப்படுகிற பொழுது தாங்கள் ஒரு தவறும் செய்யாதவர்கள் போல சிலர் பேசிக்கொள்வதையும் நாம் பார்த்திருப்போம். தவறு செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு வகையிலே அவ்வப்போது தவறுகள் செய்கிறவர்களாகத்தான் இருக்கிறோம். தவறே செய்யாத ஒருவனை பார்க்க வேண்டுமென்றால் தேவன் ஒருவர் மட்டும்தான். ஆகவே ஒருவனிடத்திலே தவறு வரும்பொழுது அவனை முழு குற்றவாளி என்றும் அவன் அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாத அளவுக்கு அவனை எல்லாரும் சேர்ந்து குற்றப்படுத்தி அவனை ஒதுக்கி வைப்பதும் தவறான காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் கூட தவறு செய்த மனுஷனை அப்படியே தள்ளிவிடவில்லை. அவன் திரும்பி வருகிறதற்கும் அவனை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிறதற்கும் கர்த்தர் வேண்டிய காரியங்களெல்லாம் செய்திருக்கிறார். இளைய குமாரனுடைய உவமையிலே பாருங்கள், அவன் திரும்பி வருகிறதை தகப்பன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இதுதான் கர்த்தருடைய இருதயம். ஆண்டவருடைய இருதயத்தை புரிந்து கொண்டு நாமும் அதுபோல வாழ வேண்டும் என்கிறது தான் கர்த்தருடைய விருப்பம். ஏதாகிலும் ஒரு குற்றத்திலே ஒருவன் அகப்பட்டு கொண்டால் நாம் ஆவிக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அணுகுமுறைகள் தெய்வீகமானதாக வேத வசனத்தின் அடிப்படையிலே சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியின் நிறைவுள்ளதாக காணப்பட வேண்டும். இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். கொந்தளிக்கிறதும் கோபப்படுகிறதும் நியாயம் தீர்க்க முற்படுகிறதும் ஒருபோதும் நம்மிடத்திலே காணப்படக்கூடாது. தவறு செய்த ஒரு மனுஷனை நாம் அணுகும் பொழுது அவனை மீண்டும் சீர்பொருந்துகிற நிலைமைக்கு கொண்டு வருகிறதற்கு ஏற்றதாக காணப்பட வேண்டும். நம்முடைய பேச்சும் நடவடிக்கையும் அதை மையப்படுத்தி தான் அமைந்திருக்க வேண்டும். நாம் ஆத்திரப்பட்டோ அவசரப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ பேசுகிற செய்கிற எந்த காரியமும் அவனை இன்னும் கீழான நிலைக்கு தான் கொண்டு போய்விடும். ஆகவே தவறு செய்தவனை சீர்பொருந்த பண்ணி மீண்டும் நல்ல நிலையிலே கொண்டு வருகிறதற்கு ஏதுவான மனநிலையோடு சாந்தமுள்ள ஆவியோடும் அவர்களுடைய காரியங்களை அணுகுவோம். கர்த்தர் இதை விரும்புகிறார். அவனுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில ஒருவன் ஒரு குற்றத்தில் அகப்படும் பொழுது நாங்கள் சாந்தமுள்ள ஆவியோட அவர்களை அணுக வேண்டும் என்றும், அவர்களை ஒரு கேடான கீழான நிலைக்கு போக விடாமல் மீண்டும் பழைய நல்ல நிலைக்கு கொண்டு வருகிறதற்கு பிரயாசப்பட வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அப்படியே நடந்து கொள்ள எங்களுக்கு நல்ல இருதயத்தை தாரும், உம்மை போல செயல்பட கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.